World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. ஸ்ரீ தர்மசாஸ்தா சேவா அறக்கட்டளை மற்றும் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் மூன்றாம் ஆண்டு ஜோதிட குடும்ப விழா மற்றும் பட்டமளிப்பு விழா 2023 2024.
விழா நடைபெறும் நாள் மாசி மாதம் 12 மற்றும் 13ஆம் தேதி, 24/2/2024 சனிக்கிழமை, 25/2/2024 ஞாயிற்றுக்கிழமை ஆகிய 2 நாட்கள்.
உலக ஜோதிட வரலாற்றில் டிஜிட்டல் முறையினை அறிமுகப்படுத்தியதை தொடர்ந்து இரண்டாம் முறையாக விழா பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது.
விழா நடைபெறும் இடம் PK Pavayammal திருமண மண்டபம், பெரிய காடு, காவேரி RS road, Pallipalayam, Namakkal மாவட்டம்.
ஜோதிட பிதாமகன் உயர்திரு டாக்டர் சுயம் பிரகாசம் PhD Erode அவர்களின் நல்லாசியுடன்
விழா தலைமை ஜோதிட பீஷ்மர் எங்கள் குருநாதர் உயர்திரு மருதமலை குருஜி கே சுப்பிரமணியம் PhD astro அவர்கள், கோவை.
விழா முன்னிலை நாடி ஜோதிட பேராசிரியர் உயர்திரு எல் துரைசாமி ஐயா அவர்கள், தாராபுரம்.
பாரம்பரிய ஜோதிட பேராசிரியர் உயர்திரு மாதேஸ்வரன் அவர்கள், ஆத்தூர்.
நாடி ஜோதிட சக்கரவர்த்தி ஜோதிட விதூர் உயர்திரு மணியன் அவர்கள், ஈரோடு.
ஜோதிட நவாம்ச பேராசிரியர் உயர்திரு அபய சீதாராமன் அவர்கள், சென்னை.
கந்தனடிமை உயர்திரு டாக்டர் மகரிஷி KR Manthirachalam அவர்கள், இந்து மக்கள் கட்சி ஜோதிடரணி தலைவர், Kovai.
Business partner online astro TV. இவ்விழா ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. காண தவறாதீர்கள்.
மாநாட்டிற்கு நாங்கள் எந்த நன்கொடையும் பெறுவதில்லை. உங்கள் அன்பையும் வருகையும் மட்டுமே எதிர்பார்க்கின்றோம்.
தங்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
விழா நிகழ்ச்சி நிரல் 24/2/2024 சனிக்கிழமை காலை 4:33 மணிக்கு கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், மகாலட்சுமி ஹோமம்.
யாகத்திற்கு தலைமை தாங்குபவர் கும்பாபிஷேக சர்வசாதகம் வேத விபூஷன் உயர்திரு ப கிருபாகரன் அவர்கள், பழனி மற்றும் ஆச்சாரியா உயர்திரு மோகன் அவர்கள், சேவைக்குழு உறுப்பினர், பள்ளிப்பாளையம்.
காலை 6:32 மணிக்கு குத்துவிளக்கேற்றி விழாவினை துவக்கி வைப்பவர்கள் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா மகளிரணி
திருமதி விஜயலட்சுமி மணிகண்டராஜ் DTEd MA BEd அவர்கள்,
திருமதி M Manjuladevi MSc MPhil BEd MA astro அவர்கள்,
திருமதி E Sarveswari BA DTEd MA astro அவர்கள்,
திருமதி R Nithya MA astro அவர்கள்,
திருமதி எம் சசிகலா BA astro அவர்கள்,
திருமதி M Prabhavathi DTEd MA BEd MA Astro அவர்கள்
மற்றும் நிர்வாக குழு அண்ட் சேவை குழு பெண் உறுப்பினர்கள்.
காலை 6:42 மணிக்கு Vijay TV Zee Tamil 3K Academy V Karthik மற்றும் விஜய் டிவி புகழ் பலமுக மன்னன் மல்டி பாஸ்கரன் இணைந்து கலக்கும் பரதநாட்டியம் மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சி.
இரவு 9 மணி முதல் 11 மணி வரை தர்மசாஸ்தாவின் கதையை தனது வில்லுப்பாட்டின் மூலம் சொல்ல வருகிறார்கள் பாரம்பரிய வில்லுப்பாட்டு இளவரசி செல்வி மாதவி மற்றும் அவரது குழுவினர்.
25/2/2024 ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ச்சி நிரல். காலை 7:01 மணிக்கு நவக்கிரக வரலாற்றை வழங்குகிறார் செல்வி மாதவி மற்றும் அவரது குழுவினர்.
காலை 9:32 மணிக்கு கடவுள் வாழ்த்து ஜோதிட தேசிய கீதம்.
காலை 9:42 மணிக்கு மாணவர்கள் வரவேற்பு.
காலை 9:52 மணி முதல் மாணவர்கள் சிற்றுரை.
காலை 11:32 மணிக்கு தர்மசாஸ்தா ஜோதிட மென்பொருள் வெளியீடு.
DSJV app mobile apps, ஜாமக்கோள், பிறப்பு ஜாதகம், ஒரு பக்க ஜாதகம், திருமண பொருத்தம், ஓரை கிரக காரகம், தாரா பலன் பஞ்சாங்கம்.
தர்மசாஸ்தா ஜோதிட மென்பொருள் தேவைப்படுவோர் உதவிக்கு திருமதி K Soumya BSc IT MBA ISM அவர்கள், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நிர்வாக குழு உறுப்பினர். செல் நம்பர் 7305731547.